அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அசுத்தத்தை வெறுப்பீராக. திருக்குர்ஆன் அல் முத்தஸ்ஸிர் எழுபத்து நான்காவது அத்தியாயம் ஐந்தாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தூய்மைக்கு ஆன்மீக ரீதியாக இஸ்லாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தின் அளவிற்கு வேறு எந்த சித்தாந்தமும் கொடுக்கவில்லை என்பதை விளங்கும் விதமாக குர்ஆனிலும் நபி மொழிகளிலும் ஏராளமான கட்டளைகள் வந்துள்ளன. எந்த அளவிற்கென்றால் தூய்மையை இறை நம்பிக்கையின் ஒரு பகுதியாகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்த்தி சொல்லுகிறார்கள். அந்த கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் அசுத்தத்தை வெறுக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். அசுத்தத்தை வெறுத்தல் என்பதன் பொருள் தூய்மையை விரும்புதல் என்றே ஆகும். இதை நாம் நம்முடைய வாழ்வில் நடைமுறைப்படுத்த வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.